வணக்கம் பசங்களா. இந்த வீடியோவில் நாம் அறிவியல் பாடப்பகுதியிலிருந்து உணவு பாடம் படிக்க இருக்கிறோம். சரி, இந்த உணவு பாடத்தை படிப்பதனால், இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய பாடப்பகுதியை முழுமையாக படிப்பதனால், படித்து முடிச்சதுக்கு பிறகு உணவு கெட்டுப்போதல் மற்றும் உணவை பாதுகாக்கும் முறைகள் பற்றி அறிதல், இந்த திறனை நம்ம முழுமையாக கற்றுக்குவோம். சரியா பசங்களா? சரி, நம்ம உடம்பு, நம்முடைய உடல் சீராக இயங்கணும்னாக்க நமக்கு புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படும் இல்லையா? சரி, இந்த ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் நம்ம எப்படி பெறுகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுலேருந்து நம்ம இதெல்லாம் நம்ம பெற்றுக்கொள்கிறோம். சரி, இந்த சாப்பாடை நம்ம முறையாக பாதுகாக்கலைனாக்க என்ன ஆகும்? வெரி குட், இந்த உணவானது கெட்டு போக ஆரம்பிக்கும் இல்லையா? சரி, அப்படியே நம்ம இந்த கெட்டுப்போன உணவு தெரிந்தோ இல்லை தெரியாமலோ நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்முடைய உடம்புக்கு கண்டிப்பாக உடல்நலக்குறைவு ஏற்படும் இல்லைங்களா? சரி, அந்த மாதிரி கெட்டு போகாமல் இருக்கனாக்க நம்ம கண்டிப்பாக அந்த நமக்கு கிடைக்கக்கூடிய உணவை பாதுகாப்பாக வச்சுருக்கிறதுக்கு நம்ம முயற்சி செய்யணும், பாதுகாப்பாக வைக்கணும். இதுதான் ரொம்ப அவசியமானது. சரியா? சரி பசங்களா, இந்த வீடியோவில் நாம் இப்போது உணவுப் பொருள் கெட்டுப்போதல், அந்த உணவுப் பொருளானது எப்படி எந்தெந்த வழிகளில் கெட்டு போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கிறோம். அதே போல் அந்த உணவுப் பொருளை ஒருவேளை கெட்டுப்போன உணவுப் பொருளை தெரிந்தோ தெரியாமல் நம்ம சாப்பிட்டால் நமக்கு ஏற்படக்கூடிய உடல்நலக்குறைவு என்னங்கிறதையும், அந்த உணவுப் பொருள்களை எந்தெந்த வகைகளில் நம்ம பாதுகாக்கலாம், பாதுகாப்பாக வைக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களையும், கடைசியாக ஏன் நம்ம உணவுப் பொருளை பாதுகாப்பு வைக்கணும், அவனுடைய அவசியம் என்ன அப்படிங்கிறதும் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். சரி பசங்களா? சரி, பொதுவாக பழம், காய்கறிகள், இந்த உணவுப் பொருளெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா கொஞ்ச நாளைக்கு தான் தாவரத்துலேருந்து நம்ம பறிச்சுக்கிற காய் பழங்களை கொஞ்ச நாளைக்கு தான் அது இருக்கும், உடனே அது கெட்டு போக ஆரம்பிக்கும் இல்லையா? அதாவது கொஞ்ச நாளைக்கு நம்ம சாப்பிடக்கூடிய தன்மையில் இருக்கும். ஒரு 2 நாள் 3 நாள் போனதுக்கப்புறம் அது அப்படியே தன்னுடைய நிலையை மாற்றம் அடிக்கும், நாற்றம் அடிக்கும், அதை சாப்பிட முடியாத நிலைமைக்கு வரும். சரி, இந்த மாதிரி அதனுடைய கெட்டு போவதற்கு முக்கிய காரணங்களாக இருக்கிறது பற்றி நம்ம இப்போ ஒவ்வொன்றா பார்க்கலாம். சரி, அதாவது ஒரு காய் இல்லை ஒரு பழமும் நம்ம தாவரத்துலேருந்து கட் பண்ணுறோம், கட் பண்ணி எடுத்து ஒரு இடத்துல நம்ம வைக்கிறோம். பொதுவாக காய்களிலும் பழங்களிலும் சில வேதிப்பொருட்கள் அடங்கியிருக்கும். அந்த வேதிப்பொருள்கள் காற்று, சுத்தமான காற்று, அசுத்தமான காற்று, காற்று அந்த காய்கறி மீதோ பழம் மீது படும்போதோ அது வேதிவினை புரியும். அப்படி வேதிவினை புரியும் போது அந்த பழத்தினுடைய நிறமோ இல்லை வாசமோ மாற்றம் ஏற்படுது.
எப்போது ஒரு பழமோ இல்லை காய்கறியுடைய நிறமோ அல்லது மனமோ மாற்றம் ஏற்படுகிறதோ அது வந்து அப்போது கெட்டு போக ஆரம்பிச்சிருச்சு, அழுகல் நாற்றம் அழுக ஆரம்பிச்சிருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ முதல் முக்கிய காரணம் காற்று. அடுத்தது, நம்ம எந்த ஒரு பழமாக இருந்தாலும் சரி உணவாக இருந்தாலும் சரி சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த சாப்பாடில் கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கும். அந்த ஈரப்பதம் இருந்தால்தான் நம்மளால் ஈஸியாக சாப்பிட முடியும். அந்த ஈரப்பதம் குறைந்தாலோ இல்லை அதிகமானாலோ உணவானது கெட்டு போகும். இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா, நாம் கறி வாங்கிட்டு வரோம், ஒரு ஆட்டுக்கறி கோழிக்கறி வாங்கிட்டு வரோம். அந்த ஆட்டுக்கறியில் கோழிக்கறியில் அது மட்டும் இல்லாமல் ஒரு பாலாடை கட்டி வாங்குகிறோம். அது ஒரு ஈரப்பதம் இருக்கிறதுனால தான் அந்த தன்மை இருக்குது. அந்த பாலாடை கட்டியில் ஈரப்பதம் குறைஞ்சிருச்சு அப்படின்னா, அந்த ஆட்டுக்கறியில் ஈரப்பதம் குறையும் போது இல்லை பழத்தில் ஈரப்பதம் குறையும் போது அது காய்ந்து சுருகிறோம். ஸோ அந்த ஈரப்பதம் குறையும் போதோ அதிகரிக்கிற போதோ அந்த உணவு கெட்டு போக ஆரம்பிக்கும். அடுத்தது, ஒரு பழம் காயிலிருந்து பழமாக மாறுவதற்கு காரணம், முக்கியமான காரணம் பார்த்தீங்கன்னா பழத்தில் இருக்கக்கூடிய சில நொதிகள் அது அதிகமாகும் போதோ இல்லை குறையும் போதோ அந்த பழமானது கெட்டு போகுது. அந்த பழமானது பல நொதிகளால் பழத்தில் இருக்கக்கூடிய திசுக்கள் மூலக்கூறுகள் எல்லாமே சிதைவடைய செஞ்சிடும். அதனால் என்ன பண்ணால் அந்த உணவுப் பொருள் வந்து கெட்டு போக ஆரம்பிக்கும். அடுத்தது, நம்ம வந்து என்ன செய்கிறோம்னா நைட்டு வந்து ஏதோ ஒரு சாப்பாடு செய்கிறோம். நமக்கு எல்லாருக்கும் ஈஸியாக தெரிஞ்ச ஒன்று தான். நைட்டு ப்ரெட்டு சாப்பிட்றோம். ஒரு பன்னு சாப்பிட்டு பாதி பன்னு சாப்பிட்டு மீதி பாதி பன்னு நம்ம வீட்டில் அப்படியே வச்சுட்டு படுத்தோம் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் பார்க்கும்போது அந்த பன்னு மேலே அப்படியே லேசாக புகை படிஞ்சிருக்க மாதிரி ஒரு பூஞ்சை ஒன்று முளைச்சிருக்கும். காளான்கள் பூஞ்சை, ரொட்டி காளான்கள் பூஞ்சைகள் முளைச்சிருக்கும். அது எதனால் வந்தது அப்படின்னா நுண்ணுயிரிகள், கண்ணுக்கு தெரியாத நுண்ணுயிரிகள், பூஞ்சைகள், பாக்டீரியா இதெல்லாம் சேர்ந்து வளர்ந்ததுனால அந்த மாதிரி இருக்கும். அப்புறம் அந்த உணவுப் பொருள் அந்த பண்ணை சாப்பிட முடியும்னா சாப்பிட முடியாது. இது போல் காய்கறிகள் மீதி உணவுப் பொருட்கள் மேலெல்லாம் அந்த மாதிரி படர்ந்துடும். அதனால் நுண்ணுயிரிகளாலும் உணவுப் பொருளாலும் கெடுகிறது. அடுத்ததாக இப்போ நம்ம வெண்டைக்காய் நறுக்கி வெயிலில் வைக்கிறோம், இல்லை வெளிச்சத்தில் வைக்கிறோம். வெயிலையோ இல்லை வெளிச்சத்தில் வைக்கும்போது நன்றாக காய்ந்ததையோ அதை எடுத்து நம்ம சமையல் செய்வோம். அதே வெண்டைக்காவை துண்டு துண்டாக நறுக்கி இருட்டில் வச்சிருக்கோம், வெயில் படாமல் இருட்டில் வச்சிருக்கோம் அப்படின்னா வச்சு எடுத்து சமைக்க முடியுமானா சமைக்கலாம். ஆனால் அந்த அளவுக்கானது இருக்குமானா. அடுத்ததாக ஒரு பொருள், இப்போ நம்ம மீன் வந்து கருவாடு ஆகுது, எல்லாருக்கும் தெரிஞ்சுள்ளது. அந்த மீனை கொண்டு போயிட்டு நம்ம வெயிலில் வைக்காமல் எப்போவுமே நம்ம இருட்டிலேயே வச்சிருந்தாக்க அந்த மீன் கருவாடாக மாறுமா? அல்ல அந்த நிழலே வைத்திருந்த மீன் வந்து நம்ம எடுத்து கருவாடாக சமைக்க முடியுமானா இல்லைன்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? ஸோ சில பொருள்களுக்கு வெப்பம் அதிகமாக தேவைப்படும், சில உணவுப் பொருட்களுக்கு வெப்பம் குறைவாக தேவைப்படும். அந்த மாதிரி வெப்பம் அதிகரிக்கும் போதோ இல்லை குறையும் போதோ உணவுகள் கெட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது இல்லையா பசங்க?
சரி, இந்த உணவுப் பொருட்கள் கெட்டு போனதுக்கு பிறகு கெட்டுப்போன உணவுகளை நம்ம சாப்பிட்றோம். தெரிந்தோ தெரியாமலோ சாப்பிட்றோம். அப்படி சாப்பிடுவதனால நமக்கு என்ன ஏற்படும்? முதல்ல நமக்கு என்ன ஏற்படும்னா வயிற்று வலி வரும். அந்த வயிற்று வலியால் உடனடியாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் எல்லாம் செயல்பட்டு அந்த வயிற்று வலிக்கு எதிராக செயல்படும் போது காய்ச்சல், ஜுரம் ஏற்படும். அப்படி காய்ச்சல், இப்போ வயிற்று வலி வந்தாச்சு, காய்ச்சல் வந்தாச்சு. அடுத்ததாக என்ன சொன்னால் வயிற்றில் அது நம்ம கெட்டுப்போன உணவுகள் ஜீரணமாகும் போது வயிற்றுப்போக்கு, பேதி ஏற்படும். அப்போ சில உணவுப் பொருட்கள், ஜீரணமான உணவுப் பொருட்கள் பேதியாக வெளியேறும். ஜீரணமாகாத உணவுப் பொருட்கள் வாந்தியாக, வாய் வழியாக அந்த உணவுப் பொருட்கள் வெளியேற்றப்படும். அது மட்டும் இல்லாமல் செரிமான கோளாறு, அதாவது பாதி ஜீரணமாகி பேதியாகவும் பாதி ஜீரணமாகாமல் வாய் வழியாக வர செரிமான கோளாறு ஏற்படும். வயிற்று வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி, செரிமான கோளாறு, அப்படி நிறையா பிரச்சனை நமக்கு உண்டு பண்ணிகிட்டே இருக்கும். சரி, இந்த உணவுப் பொருட்களை நம்ம எப்படி பாதுகாப்பது? நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம், நம்ம வீடுகளில் நெல், கம்பு, கேழ்வரகு போன்ற தானியங்களை வெயிலில் உணர்த்துவாங்க. வெயிலில் உணர்த்தி எடுத்து மூட்டை கட்டி வைப்பாங்க. அப்படின்னா உலர வைத்தல், உலர வைத்து எடுத்து அந்த தானியங்கள் தயாரிக்கலாம். அடுத்ததாக சில உணவுப் பொருட்கள் நம்ம வீட்டில் பார்க்கலாம். தேங்காய், பூண்டு, மீன், ஊறுகாய் இதெல்லாம் கெட்டு போகாமல் இருக்குன்னா அதில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் உப்பு கலந்து எடுத்து வச்சுருப்பாங்க. உப்பிடல். அடுத்ததை பார்க்கும்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழங்களை நம்ம ஜூஸ் செய்கிறோம். ஜூஸ் செஞ்சுட்டு அது கெட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த ஜூஸில் நம்ம அளவுக்கு அதிகமான சர்க்கரையை கலந்து வைப்போம். ஸோ சர்க்கரை இடுதல். அடுத்ததாக காய்கறிகள், நம்ம அதிகமான காய்கறிகள் வந்துருக்கோம். பால் அடை கட்டி பால், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், நம்ம வீட்டில் ஃப்ரிட்ஜில் வைப்போம், குளிர்பதன பெட்டியில் வைப்போம். அப்போ உறைதல், அந்த உறைதல் மூலிமா பழங்கள், காய்கறிகள் நம்ம கற்று வைக்கலாம். அடுத்ததாக நைட் நம்ம மாலை நேரத்தில் பால் கறக்கிறோம். அடுத்த நாள் காலையில் பால் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா உடனே அந்த பாலை கொதிக்க வைக்கிறோம். அப்படி கொதிக்க வைக்கும்போது அந்த உணவுப் பொருள் இருக்கக்கூடிய பால் இருக்கக்கூடிய சில தேவையில்லாத நுண்ணுயிரெல்லாம் வீணாக போயிடும், காணாமல் போயிடும், அந்த பால் கெடாமல் இருக்கும். அடுத்தது சில உணவுப் பொருட்கள், பருப்பு, தேவையான மற்ற தானியங்கள், சிறுதானியங்கள், இதெல்லாம் நம்ம என்ன பண்ணோம், டப்பாக்களில் போட்டு காற்று போகாமல் அடைச்சி வைப்போம். அப்படி காற்று போகாமல் அடைச்சி வைக்கும்போது அந்த உணவுப் பொருள் வந்து கெடாமல் இருக்கும். பால் பவுடர் இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம பேக் பண்ணி வைப்போம். அதுக்கு பிறகு சில வேதிப்பொருட்களை உணவுப் பொருளோடு கலந்து மூடி டைட்டாக பேக் பண்ணி அதில் கொஞ்சம் காற்று போட்டு நல்லா டைட்டாக பேக் பண்ணி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து அந்த உணவுப் பொருள் வந்து கெடாமல் இருக்கும். ஸோ பழம், வினிகர், அதாவது சில சோடியம் பென்சோயேட் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் பழங்களோடு சேர்த்து வைப்பாங்க. சல்ஃபர் டை ஆக்சைடு அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருளை காய்ந்த பழங்களோடு சேர்த்து வைப்பாங்க. நமக்கு எல்லாம் தெரியும், வீட்டில் வினிகர் அதை வந்து ஊறுகாயோடு சேர்த்து வைப்பாங்க இல்லைங்களா? சரி, இந்த இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம இப்படியெல்லாம் வந்து உணவுகளை பாதுகாத்து வைக்கலாம். ஸோ உலர்த்தலாம், உப்பிடலாம், சர்க்கரையை சேர்த்தல், உறைதல், கொதிக்க வைத்து பாதுகாத்தல், டப்பா மற்றும் புடிகள் அடைச்சு வைத்தல், வேதிப்பொருட்களை சேர்த்தல்.
இது எல்லாம் நம்ம ஏன் இந்த உணவுப் பொருளை நம்ம ஏன் சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, அந்த உணவினுடைய நிறம், சுவை, அதில் இருக்கக்கூடிய சத்தெல்லாம் மாறாமல் இருக்கும். ஒரு சீசனில் கிடைக்கக்கூடிய உணவானது ஆண்டு முழுவதும் கிடைக்கணும் அப்படின்னா அதை நம்ம பாதுகாத்து வைக்கலாம். எடுத்துக்காட்டு ஆப்பிள் பழம். ஆப்பிள் பழம் ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் தான், ஒரு குறிப்பிட்ட ஒரு 3 மாதம் தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் ஆண்டு முழுவதும் வருஷத்தில் எல்லா நாட்களுமே பார்த்தீங்கன்னா கடையில் ஆப்பிள் பழம் வச்சு வித்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை நம்ம வந்து பாதுகாப்பாக வைக்கிறோம். அடுத்து நுண்ணுயிரிகளுடைய வளர்ச்சி, அதாவது பாக்டீரியா, பூஞ்சைகள் போன்ற நுண்ணுயிரியுடைய வளர்ச்சியை நம்ம தடுக்கலாம். உணவுப் பொருட்கள் வீணாகாமல் இருக்கக்கூடியதும் தடுக்கலாம். சரி பசங்க, இப்போது பாடப்பகுதியை நம்ம வரி வரி பை வரியாக படிக்கலாம் வாங்க. இதற்கு முன்னாடி பார்த்த விளக்கங்களோடு பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய கருத்துக்களை படித்து இன்னும் அதிகமான கருத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க பசங்களா. நம்ம இன்றைக்கி படிக்கக்கூடிய பாடம் உணவு. இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கருத்துக்களை வீடியோ முழுக்க பார்ப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய முதல் திறன் உணவு கெட்டுப்போதல் மற்றும் உணவை பாதுகாக்கும் முறைகள் பற்றி அறிதல். சரி, இந்த பாடத்தினுடைய முன்னுரை என்னன்றதை நம்ம பார்க்கலாம். நமது உடலின் சீரான இயக்கத்திற்கு புரதம், கார்போஹைட்ரேட் மற்றும் கொழுப்பு போன்ற ஊட்டச்சத்துக்கள் தேவைப்படுகின்றன. நாம் உண்ணும் உணவிலிருந்து நாம் இவற்றை பெறுகிறோம். நாம் உணவை முறையாக பாதுகாக்காததால் சில வேளைகளில் அவை கெட்டுப்போகின்றன. கெட்டுப்போன உணவை நாம் உண்பதால் நமக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுகிறது. எனவே நாம் உண்ணும் உணவை பாதுகாப்பாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். இந்த பாடத்தில் உணவு கெட்டுப்போதல் மற்றும் உணவை பாதுகாத்தல், ஊட்டச்சத்து குறைபாட்டு நோய்கள், சரிவிகித உணவு மற்றும் சமையலறை பாதுகாப்பு குறித்து நாம் படிக்க இருக்கிறோம். இந்த முன்னுரையானது இந்த பாடப்பகுதியை நம்ம என்ன படிக்க போகிறோம் என்னன்றதை முழுமை கொடுத்துறாங்க. நமது உடலின் சீரான இயக்கத்திற்கு நம்ம ஓடுறோம், விளையாடுறோம், என்னென்ன செய்கிறோம், அந்த இயக்கத்திற்கெல்லாம் சீரான இயக்கத்திற்கு எல்லாத்துக்கும் நம்ம பயன்படக்கூடிய சக்திகள் எல்லாமே எங்கிருந்து கிடைக்குது அப்படின்னா புரதம், கார்போஹைட்ரேட், கொழுப்பு நேர்ந்த உணவுகளிலிருந்து நமக்கு கிடைக்குது. அந்த உணவை பாதுகாக்காதனால என்ன ஆகுதுனாக்க கெட்டுப்போன மாறிது. அந்த கெட்டுப்போன உணவை உண்பதால் நமக்கு உடல்நலக்குறைவு ஏற்படுது இல்லையா பசங்களா? சரி, முதல்ல பார்க்க போகிறது நம்ம உணவு கெட்டு போகுது. பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் இறைச்சி போன்ற உணவுப் பொருட்கள் மிக குறுகிய காலம் மட்டுமே உண்ணக்கூடிய தன்மையுடன் இருக்கக்கூடியவை. ஆமாம், பழங்கள், காய்கறிகள், பால் மற்றும் இறைச்சி இந்த நாலுமே நம்ம இப்போ பழங்கள் வந்து தாவரங்கள்லேருந்து பறித்து கொண்டு வரோம். ஒரு நாள் அதிகபட்சம் 2 நாள் 3 நாள். காய்கறிகள் காலையில் பறிக்கிறோம், சாயங்காலம் வதங்கியிருக்கும். பால் கறந்த பிறகு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோன்னா அது தன்மை மாறும். இறைச்சி அதுவும். ஸோ இந்த மாதிரி உணவுப் பொருட்கள் மிக குறுகிய காலம்தான், கொஞ்ச நேரம் தான் வந்து பார்த்தோம்னா உண்ணக்கூடிய தன்மையுடன் இருக்கக்கூடியவை. இவை விரைவில் கெட்டி போகின்றன. ஸோ கூடிய சீக்கிரமே இது வந்து கெட்டு போகக்கூடிய தன்மையில் இருக்கக்கூடியது. இதனால் இந்த உணவுகளுக்கு பேர் நம்ம என்ன சொல்கிறோம்னா இந்த உணவுகள் கெட்டு போகும் உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. கூடிய சீக்கிரத்தில் ரொம்ப ஸ்பீடாக இதெல்லாம் கெட்டு போகிறதுனால நமக்கு இதுக்கு பேரே நம்ம கொடுத்துட்றோம், கெட்டு போகும் உணவுகள் என்று. சரி, அரிசி போன்ற ஒரு சில உணவுகள் கெட்டு போவதில்லை. கெட்டு போகிறதுனா முழுமையாக கெட்டு போகாமல் இல்லை, கொஞ்ச நாளைக்கு கெடாமல் இருக்கும். ஒரு 4 மாதம், 5 மாதம், 6 மாதம், ஒரு குறிப்பிட்ட காலம் போனதுக்கப்புறம் அந்த அரிசி, பருப்பு போன்ற உணவுகளும் கெட்டு போக ஆரம்பிக்கும். ஆனால் அவையும் நாளாகும் போது கெட்டு போய்விடும். உணவுகளின் மணம் மற்றும் சுவை போன்ற இயற்கையான நிலைகளில் மாற்றம் ஏற்படும் போது அவை கெட்டுப்போன உணவுகள் என்று அழைக்கப்படுகின்றன. ஸோ எப்போ ஒரு உணவுப் பொருள் எப்போது கெட்டுப்போன உணவுகள் சொல்கிறாங்க, உணவு என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னாக்க, உணவுகளின் மனம் மற்றும் சுவை போன்ற இயற்கையான நிலைகளில் மாற்றம் ஏற்படும் போது தான் உணவு வந்து கெட்டுப்போச்சுன்னு நம்ம சொல்கிறோம். அவற்றின் சுவை மற்றும் மனத்திலிருந்து நாம் அந்த மாற்றங்களை அறியலாம். கெட்டுப்போன உணவுகள் உண்பதற்கு ஏற்றவை அல்ல. கெட்டுப்போன உணவை உண்பதன் மூலம் நமக்கு நோய்கள் ஏற்படுகின்றன. கண்டிப்பாக ஒரு உணவு நல்லா இருக்கும் சாப்பிட்டாக்க நமக்கு தேவையான சக்திகள் கிடைக்கும். அதே உணவு கெட்டு போனதுக்கு பிறகு சாப்பிடும்போது கண்டிப்பாக உடல்நலை குறைவு ஏற்படும். வாங்க இப்போ உணவு கெட்டு போவதற்கான காரணங்கள் ஒவ்வொன்றையும் நம்ம பார்க்கலாம். உணவு கெட்டு போவதற்கான காரணங்கள். தாவரங்களிலிருந்து பெறப்பட்ட பின் சில நாட்களில் உணவுப் பொருட்கள் அழுக ஆரம்பிக்கின்றன. நாம் உண்ணக்கூடிய உணவுகள் பெரும்பான்மையான உணவுகள் தாவரங்களிலிருந்து பெறக்கூடியதுதான். அப்படி தாவரங்களிலிருந்து பெறப்பட்ட பின் கொஞ்ச நாள்லேயே அது அழுக ஆரம்பிக்கிறது. உயிர்வளி, உயிர்வளினா காற்று, ஈரப்பதம், வெளிச்சம், நொதிகள், நுண்ணுயிரிகள் மற்றும் வெப்பநிலை போன்ற பல்வேறு காரணிகளால் உணவுப் பொருட்கள் கெட்டுப் போகின்றன. காற்று மற்றும் உயிர்வளி. உயிர்வளி உணவுப் பொருளோடு வினை புரியும் போது அவற்றின் நிறம் மற்றும் மனம் ஆகியவற்றில் மாற்றம் ஏற்படுகிறது. அது என்ன உயிர்வளி? காற்று. காற்று அந்த பழத்தின் மீதோ காய்கறி மீதோ படும்போது அந்த பழத்தில் காயில் இருக்கக்கூடிய வேதிப்பொருள்கள் வினை புரிகிறது. அப்படி வினை புரியும் போது அதனுடைய மனமும் அதனுடைய நிறமுமே மாற்றம் ஏற்படுதும். அடுத்தது ஈரப்பதம். உணவில் உள்ள ஈரப்பதமே அவற்றை உண்ணத்தகுந்த நிலையில் வைத்திருக்கிறது. ஈரப்பதம் நீங்கியவுடன் காய்கறிகள் மற்றும் பழங்கள் சுருங்க ஆரம்பிக்கின்றன. நீராவி போக்கின் காரணமாக இறைச்சி, மீன் மற்றும் பாலாடை கட்டி போன்ற உணவுப் பொருட்களில் ஈரப்பதம் குறைய ஆரம்பிக்கிறது. முக்கியமாக ஈரப்பதம் இருப்பதனால தான் நம்ம உணவுகளை நல்லா சாப்பிட முடியும். அந்த உணவுகள் சாப்பிடக்கூடிய தன்மையில் இருப்பதற்கு ஈரப்பதம் முக்கிய காரணம் இருக்குன்னா, அந்த ஈரப்பதம் குறைய ஆரம்பிச்சாக்க நம்ம சாப்பிட முடியாது. இன்னும் சொல்ல போனால் அந்த உணவுப் பொருள் கெட்டு போகும். இங்கே எடுத்துக்காட்டாக அவங்க சொல்லிக்கிறது அழகாக இறைச்சி, மீன், பாலாடை கட்டி சொல்லிக்கிறாங்க. இப்போ இறைச்சியெல்லாம் வந்து அதில் இருக்கக்கூடிய தன்மை, ஈரத்தன்மை இருந்தால் தான் அந்த இறைச்சி காய்ந்து போனால் அது அப்படியே நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடும். மீன் அது போல தான், பாலாடை கட்டி இருக்கவே இருக்காது. அடுத்தது நொதிகள், என்சைம்ஸ். ஆக்சிஜன் ஏற்றம் அடைதல், பழுப்பு நிறமாக மாறுதல் மற்றும் பழுத்தல் ஆகிய செயல்பாடுகள் மூலம் நொதிகள் உணவுப் பொருட்களின் திசுக்களையும் மூலக்கூறுகளையும் சிதைவடை செய்கின்றன. எனவே உணவுப் பொருட்கள் கெட்டுப் போகின்றன. அந்த நொதிகள் வந்து பழத்தில் இருக்கக்கூடிய நொதிகள் பழத்தில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகளையும் திசுக்களையுமே வந்து நல்லா சிதைவடை செய்து அழிக்க ஆரம்பிக்குது. அழிக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அந்த பழங்கள் கெட்டு போகின்றன. நுண்ணுயிரிகள். நுண்ணுயிரிகளான காளான், பூஞ்சை, ஈஸ்ட் மற்றும் பாக்டீரியா போன்ற உயிரிகள் குறைந்த வெப்பநிலையில் நன்கு வளரக்கூடியவை. அவை உணவில் வளர்ந்து பெருகும்போது உணவுப் பொருட்களை கெட்டுப்போக செய்கின்றன. இதுக்கு நம்ம முன்னாடி பார்த்தோம், ஒரு பண்ணு நம்ம சாப்பிட்டு அப்படியே வச்சோம் அப்படின்னா அந்த பண்ணு மேலே எப்படி அந்த பூஞ்சைகள் ஒரு புகை மண்டலம் போல இருக்கும், அப்படி வளர்ந்துருக்கும் அப்படின்னு நம்ம முன்னாடி சொன்னோம். அந்த நுண்ணுயிரிகள்.
அடுத்தது ஒளி. ஒளியானது உணவுப் பொருட்களில் நிறமாற்றத்தையும் உயிர் சத்து இழப்பையும் ஏற்படுகிறது. இப்போ சில உணவுப் பொருட்கள் வந்து ஒளி வெளிச்சம் தேவைப்படணும் அப்படிங்கிற விளக்கத்தை நம்ம முன்னாடியும் பார்த்தோம். இந்த வெளிச்சம் தேவைப்படலை அப்படின்னா, வெளிச்சம் உணவுப் பொருள் மீது படலை அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சத்து பொருட்கள் வீணாயிட்டு அந்த பொருள் கெட ஆரம்பிச்சிடும். அடுத்தது வெப்பம். சில வேளைகளில் வெப்பநிலை அதிகரிக்கும் போது உணவுப் பொருட்கள் கெட்டு போகின்றன. இதுக்கு நம்ம சொன்னோம், வெப்பநிலை அதிகரிக்கும் போதும் உணவுப் பொருள் கெடும், வெப்பநிலை குறையும் போதும் உணவுப் பொருள் கெடும். அதுக்கு எடுத்துக்காட்டு மீன், கருவாடு, வெண்டைக்காய், இதில் நம்ம சொல்லலாம். சரி, அந்த உணவுப் பொருட்கள் கெடு இப்போ காரணம் கண்டுபிடிச்சிட்டோம். இந்த உணவுப் பொருட்கள் கெட்டு போனதை சாப்பிடும்போது நமக்கு என்னென்ன உடல்நலக்குறை ஏற்படுதுன்னு அது போய் படிக்கலாம். விளைவுகள். கெட்டுப்போன உணவுப் பொருட்கள் உண்பதற்கு ஏற்றவை அல்ல. அவை புதியதானவையாகவோ அல்லது சுவையானவையாகவோ இல்லாமல் இருக்கலாம். இவற்றை உண்பது சில வேளைகளில் நமக்கு உடல்நலக்கேட்டை விளைவிக்கலாம். கெட்டுப்போன உணவில் உள்ள நுண்ணுயிரிகள் உணவு மூலம் தோன்றும் நோய்களான வயிற்று வலி, காய்ச்சல், வயிற்றுப்போக்கு, வாந்தி மற்றும் செரிமான கோளாறு ஆகிய நோய்களை உருவாக்கின்றன. அடுத்ததாக அந்த உணவுப் பொருள் கெட்டுப்போன உணவுகளை பார்த்தோம், நோய்களை பார்த்தோம். சரி, எப்படி உணவுப் பொருளை நம்ம பாதுகாப்பு விதமாக வைப்பது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். உணவுப் பொருட்களை நீண்ட நாட்கள் கெட்டுப்போகாமல் பாதுகாப்பாக வைத்திருப்பதே உணவை பாதுகாத்தல் எனப்படும். ரொம்ப நாளைக்கு நம்ம கெட்டு போகாமல் பாதுகாப்பாக வச்சுக்கிறது தான் உணவை பாதுகாத்தல். சரியான முறையில் சமைக்கப்படாத, பாதுகாக்கப்படாத அல்லது கையாளப்படாத உணவுப் பொருட்கள் கெட்டு போகின்றன. கண்டிப்பாக ஒரு உணவை சரியாக சமைக்கலனா கூட நமக்கு, இல்லை சரியாக பாதுகாப்பாக வைக்கலனா கூட, இல்லை அந்த உணவுப் பொருளை சரியான அளபடிக்கு நம்ம எடுத்து சரியானபடி வைக்கலனா கூட கெட்டு போகும். எடுத்துக்காட்டு இந்த கையாளுதல் அப்படின்னா எடுத்துக்காட்டு ஃப்ரிட்ஜ் சொல்லலாம். ஸோ ஃப்ரிட்ஜ், நம்ம ஃப்ரிட்ஜுக்குள்ளே பழங்கள் காய்கறிலாம் வச்சுட்டு ரொம்ப நேரம் அதை ஓப்பனில் வைக்கும்போது கெட்டு போகும் இல்லையா? சரி, உணவுப் பொருட்கள் கெட்டுப்போவதை தடுப்பதற்கும் தாமதிப்பதற்கும் மற்றும் குறைப்பதற்கும் பல வழிமுறைகள் உள்ளன. தடுப்பதற்கு உணவுப் பொருள் கெடாமலாம் போகாது, ஆனால் அது தடுக்கலாம். நம்ம உண்றதுக்கு நம்ம எப்போ சாப்பிடுறோமோ அதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம அதை தடுத்து நிற்கலாம். அதற்கான வழிமுறைகள் இப்போ ஒன்று ஒன்றுங்களை பார்க்கலாம். உணவுப் பொருளை பாதுகாக்கும் முறைகள். உணவுப் பொருட்களை பாதுகாக்கும் முறைகள். அதிக முயற்சி மற்றும் கடின உழைப்பிற்கு பின் உணவுப் பொருட்கள் உற்பத்தி செய்யப்படுகின்றன. ஆனால் இன்றைய நாள்களில் உணவு உற்பத்தி மற்றும் விளைச்சல் ஆகிய இரண்டுமே குறைந்து வருகின்றன. உலகின் பல பகுதிகளில் மக்கள் உணவின்றி இன்னலடைகின்றனர். எனவே நாம் உணவை பாதுகாத்து அவற்றை சேமித்து வைக்க வேண்டும். உணவை பாதுகாக்கும் முறைகள் சீலே தரப்பட்டுள்ளன. முதல்ல இருக்கக்கூடியது உலர வைத்தல். இது உணவுப் பொருட்களை சூரிய ஒளியில் உலர வைப்பதன் மூலம் அவற்றிலுள்ள நீரை முற்றிலுமாக நீக்கும் முறையாகும். எடுத்துக்காட்டு தானியங்கள். நம்ம முன்னாடியே சொன்னோம், நெல், கம்பு, சோளம் எல்லாம் காய வைக்கிறோம் அப்படின்னா முழுசாக காய வச்சுட்டு காய வைக்கிறது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த உணவுல இருக்கக்கூடிய ஈரப்பதம் இருந்தால் கெட்டு போகும். சில உணவுப் பொருட்களுக்கு ஈரப்பதம் முக்கியம், சில உணவுப் பொருட்களுக்கு ஈரப்பதம் தேவையில்லை. இப்போ நெல், கம்பு, சோளம், நிலக்கடலை இதுக்கெல்லாம் வந்து ஈரப்பதம் இருக்கக்கூடாது. அதை நீக்குவதற்காக நம்ம வெயிலில் காய வைக்கிறோம். அடுத்து உப்பிடல். உணவுப் பொருட்களுடன் உப்பு சேர்க்கப்படும் போது அவற்றில் நீர் அகற்றப்படுகிறது. எடுத்துக்காட்டு மீன் ஊறுகாய். இப்போ மீன் தான் நம்ம கருவாடாக மாற்றுறோம். அந்த மீனை கருவாடாக மாற்றும் போது உப்பு போட்டு தான் நம்ம காய வைப்போம். அது கெட்டு போகாது, அந்த மீன் கருவாடாக மாறும். அதே போல் ஊறுகாய், ஊறுகாய்லையும் அளவுக்கு அதிகமான எண்ணெய், எண்ணெய் மற்றும் உப்பை நம்ம கலந்து வைப்போம், அதனால் கெட்டு போகாது. சர்க்கரை சேர்த்தல். சர்க்கரையை உணவுப் பொருட்களுடன் சேர்க்கும்போது அது உணவில் உள்ள நீரில் கரைந்து அவை கெட்டு போகாமல் பாதுகாக்கிறது. எடுத்துக்காட்டு பழக்கூழ் ரசம். நமக்கு தெரியும், பழம் ஜூஸ் நம்ம அடிக்கிறோம். அந்த ஜூஸ் அடிச்சுட்டு அதில் சர்க்கரையை போட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா 2 நாள் 3 நாள் கழிச்சு கூட நம்ம குடிக்கலாம் இல்லைங்களா? சரி, இன்னும் இருக்கக்கூடிய காரணங்கள் என்னன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தது உறைதல். இம்முறையின் மூலம் உணவுப் பொருட்களின் மீது நடைபெறும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சி மற்றும் நொதிகளின் செயல்பாடு ஆகியவற்றை கட்டுப்படுத்தலாம். எடுத்துக்காட்டு பழங்கள் மற்றும் காய்கள். உறைதல்னா ஃப்ரிட்ஜில் நம்ம வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது தேவையில்லாத பூஞ்சைகள் காளான்கள் வந்து வளர்றதை நம்ம தடுக்கலாம். கொதிக்க வைத்தல். உணவுப் பொருட்களில் உள்ள நுண்ணுயிரிகள் கொதிக்க வைத்தல் மூலம் அழிக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு பால், தண்ணீர். பாலை கொதிக்க வச்சாக்க அடுத்த நாள் நம்ம பயன்படுத்த முடியும். தண்ணீரை கொதிக்க வச்சு குடிக்கும்போது தண்ணீர் தேவையில்லாத நுண்ணுயிரிகள் அழிக்கப்பட்டு சுத்தமாக நம்ம குடிப்போம். டப்பா மற்றும் புட்டிகளில் அடைத்தல். இந்த முறையில் காற்று புகாத டப்பா மற்றும் புட்டிகளில் உணவுப் பொருட்கள் அடைத்து வைக்கப்பட்டு நுண்ணுயிரிகள் அவற்றை பாதுகாக்க வண்ணம் காக்கப்படுகின்றன. எடுத்துக்காட்டு பால் பொடி. ஸோ டப்பாவில் வந்து நம்ம உணவுப் பொருள் டப்பாவில் போட்டு அடைச்சி வைக்கும்போது அந்த உணவுப் பொருள் காற்று புகாத வண்ணம் இருக்கும்போது கெடாமல் இருக்கும். நமக்கு இங்கே எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க பால் பவுடர். அந்த பால் பவுடர் காற்று போச்சுன்னா அப்படியே கட்டித்தன்மையாக மாறிடும். அவ்வளோ கெட்டு போனதுன்னு சொல்லி எடுத்து நம்ம போடுவோம். ஸோ பால் பவுடர், பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் இதெல்லாம் வந்து காற்று புகாத ஒன்றுக்கு நல்லா டைட்டாக போட்டு மூடி வைப்போம். பாதுகாக்கும் வேதிப்பொருட்களை சேர்த்தல். உணவுப் பொருட்களில் ஏற்படும் நுண்ணுயிரிகளின் வளர்ச்சியை தடுப்பதற்கு சில வேதிப்பொருட்கள் அவற்றுடன் சேர்க்கப்படுகின்றன. உதாரணமாக சோடியம் பென்சோயேட் பழங்களோடும், சல்ஃபர் டை ஆக்சைடு காய்ந்த பழங்களோடும், வினிகர் ஊறுகாயோடும் சேர்க்கப்படுகிறது. அதுக்கு பிறகு நம்ம கடையில் வாங்கி சாப்பிடக்கூடிய குர்குரே, லேஸ் இதெல்லாம் பார்க்கும்போது அதுக்குள்ளே காற்று அடித்து வச்சுருப்பாங்க, ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இது நம்ம வீடுகளில் சிப்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள் செய்யும்போது ஒரு 3 நாள் 4 நாள் கழிச்சதுக்கப்புறம் எண்ணெய் ஸ்மெல் அடிக்கும், அந்த உணவை கெட்டு போய் வேறு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். ஆனால் கடையில் இருக்கக்கூடிய லேஸு, குர்குரே, இன்னும் சில ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாம் கெடாமல் இருக்க காரணம் அதுக்குள்ளே காற்று புகாமல் நல்லா கம்ப்ரஸ் பண்ணி அடித்து வச்சுருப்பாங்க. அதே போல் சில வேதிப்பொருள், இது போன்ற வேதிப்பொருள் கலந்து வைக்கும்போது அது கெடாமல் இருக்குது. சரி, இந்த உணவுப் பொருளை நம்ம ஏன் பாதுகாக்கணும், அதனுடைய அவசியம் என்ன, அதை இப்போ பார்க்கலாம். உணவு உற்பத்தியில் நவீன தொழில்நுட்பத்தின் பயன்பாடு அதிகரித்து வருகிறது. ஆனாலும் பருவமழை பெய்யாத காரணத்தால் பல இடங்களில் விவசாயம் கைவிடப்பட்டுள்ளது. அதேவேளை உணவின்றி மக்கள் இன்னலடைகின்றனர். எனவே எக்காரணத்திற்காகவும் உணவை நாம் வீணடிக்கக்கூடாது. உணவு பாதுகாப்பின் அவசியம் பின்வருமாறு. விவசாயம் இல்லை, மழையின் அளவும் குறைஞ்சிருச்சு. அதனால் கிடைக்கக்கூடிய உணவுகளை முறையை நம்ம பாதுகாக்கணும், ரொம்ப அவசியமானது கூட. அதில் முதல்ல சொல்றக்கூடியது உணவின் நிறம் மற்றும் சுவை, ஊட்டச்சத்து மதிப்பு மாறாமல் இருக்கும். நம்ம பாதுகாப்பு வைக்கும்போது அப்படி இருக்கும். அடுத்ததாக உணவுப் பொருட்கள் ஆண்டு முழுவதும் கிடைக்கும். நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு ஆப்பிள் பழம், ஆப்பிள் குளிர் பிரதேசங்களில் குளிர்காலங்களில் மட்டும் வரும். ஆனால் நம்ம ஊரில் வருஷம் முழுக்க ஆப்பிள் பழத்தை விற்கிறாங்க அப்படின்னா அதை பாதுகாத்து வைக்கிறாங்க. பாக்டீரியா மற்றும் பூஞ்சை போன்ற நுண்ணுயிர்களின் வளர்ச்சியை தடுக்கிறது கண்டிப்பாக. அடுத்தது உணவுப் பொருட்கள் வீணாவதை தடுக்கிறாங்க. சில உணவுப் பொருட்கள் கெட்டு போச்சுன்னா நம்ம எடுத்து வீணாக தான் நம்ம போடுவோம், குப்பையில் தான் போடுவோம். அப்படி பாதுகாப்பாக எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த உணவுப் பொருட்கள் கெடாமல் இருக்க முடியும் இல்லைங்களா? இப்போ வாழை இலை, வாழை பழங்கள் இதெல்லாம் நம்ம அந்த குலையாக அறுத்து வாழை பழங்களை சேமிக்கக்கூடிய கிடங்குகளே இருக்குது. அதில் வந்து சேமித்து வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு நம்ம உள்நாட்டுக்கும் அதை பயன்படுத்துகிறாங்க, வெளிநாட்டுக்கும் ஏற்றுமதி செய்கிறாங்க. அதே போல் காய்கறி கிடங்குகள், தானிய கிடங்குகள், பால் பதனிடும் தொழிற்சாலைகள், இந்த மாதிரி இருக்குது. உணவுப் பொருட்கள் வீணாவதை தடுக்கிறாங்களாம். உணவை பாதுகாப்பதன் மூலம் நாம் நமது உடல்நலத்தை பேணுவதோடு உணவின்றி தவிக்கும் மக்களுக்கு உணவளிக்க முடிகிறது. சரி பசங்களா, ஓகே, இந்த பாடப்பகுதியினுடைய அடுத்த பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.